ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் meivazhisalai யில் தான் வந்து solar இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இப்போ இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸ்ட்மேன் பிராண்ட்லேருந்து 210 watts solar panel mono PERC panel வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 நம்பர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி தரப்போகிறோம். இப்போ அந்த solar பேனலோட வயரிங் கனெக்ஷன் தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். வயரிங் கனெக்ஷன் பண்ணி இப்போ வந்து அது எவ்வளோ அவுட்புட் ஆம்ஸ் தருது, எவ்வளோ அவுட்புட் வோல்டேஜ் தருதுன்னு நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈவினிங் வந்து 4 o'clock ஆயிடுச்சு. இந்த 4 மணிக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா வோல்டேஜ் வந்து 25.4 வோல்டேஜ் வருது. அதே டைம் ஆம்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேனலில் 5.5 ஆம்ஸ் வந்து வந்துகிட்ருக்கு, இன்னொரு பேனலில் 3.1 ஆம்ஸ் வருது. ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சைடு பாருங்கள், நம்ம ஆள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பேனலை பிடிச்சிருக்கும் போது லைட்டிங் வந்து மறையுது. அதனால் ஒரு பேனலில் வந்து ஆம்ஸ் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. மற்றபடி ரெண்டு பேனலுமே வந்து பர்ஃபெக்டாக வந்து வேலை செய்யுது. அதே டைமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து solar பேனலை அவங்களோட குடிசை மேலே ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கும் சைட்லேயே வந்து போயிட்டுருக்கு. நம்ம solar பேனலை மேலே குடிசை மேலே தான் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன காரணம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லைட்டிங் போகிறதுக்கு முன்னாடி கஸ்டமருக்கு எப்படி சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறத போட்டு காட்டணும். இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா BLDC fan வந்து 1 நம்பர் கொடுத்துருக்கோம். சாம்கான் கன்வெர்ட்டர் வந்து 12 volt DC converter வந்து ஒரு நம்பர் வந்து போட போகிறோம். இந்த சுவிட்ச் போர்டெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமரே வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த ஜி லைட் பல்ப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொலாரிட்டி எப்படி போட்டாலும் வேலை செய்யும். அது கூடவே நார்மல் குண்டு பல்ப் ஒன்று வந்து யூஸ் பண்ண போகிறோம். மொத்தமாக 2 குண்டு பல்ப் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா solar சார்ஜ் கண்ட்ரோலர் தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 ஆம்ஸ் சப்போர்ட் பண்ணக்கூடியது. நம்ம 210 watts solar panel 2 number வந்து வச்சுருக்கிறதுனால 30 ஆம்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸ்ட்மேன் கம்பெனிலேருந்து solar battery தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 1250 AH 72 month வந்து வாரண்டியோடு வருது. இந்த சார்ஜ் கண்ட்ரோலரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 டைப் வருது. ஒன்று PWM technology, ஒன்று வந்து MPPT. PWM தான் வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணுறோம், லோ காஸ்ட்டாக இருக்கிறனால. கஸ்டமர் சொன்ன இடத்துல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பேட்டரியெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. solar சார்ஜ் கண்ட்ரோலரும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து solar பேனல் மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தால் அதோட கனெக்ஷன் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்து பேட்டரி சார்ஜ் ஆக விட்டுறலாம். இப்போ இடையில தெரியல, இந்த தூணில் தான் நம்ம வந்து லைட்டு ஃபேனு எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எல்லாமே வரிசையாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டே நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ solar பேனல்லாம் குடிசை மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து மேலே ஏற்றியாச்சு. அதுக்கான வேலைகள் தான் வந்து போயிட்டுருக்கு. பக்கத்தில் இருக்கிற குடிசைகள்லேயும் பார்த்தீங்கன்னா solar பேனல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே தான் வந்து டாப்பில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சைடில் வந்து ஃபிக்ஸ் பண்ணோன்னா அதோட எஃபிஷியன்சி ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறனால மேலே டாப்பில் தான் வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ ரெண்டு பேனலும் ஓரளவுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அதை கட்டிகிட்டு இருக்கிற வேலை தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. பேனல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கனெக்ஷன் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். கனெக்ஷன் போட்டுட்டு நம்ம அதை வந்து கீழே எடுத்துகிட்டு போயிடலாம். பாருங்கள், solar பேனலை சார்ஜ் கண்ட்ரோலரோட கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேட்டரியில் 12.6 வோல்ட் இருக்குது. solar இண்டிகேஷனும் வந்து காட்டுது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டெம்பரவரி கனெக்ஷன் தான். இது வந்து நம்ம பர்மனெண்ட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து பார்க்கலாம். வீட்டுக்குள்ளார லைட்டிங் ஒர்க்கு, ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு தான் வந்து போயிட்டுருக்குது. டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 5:30க்கு பக்கமாக வந்து ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்குது. நம்ம வேகமாக வேலைகளும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ நீங்கள் பார்க்குற கார்னரில் தான் solar பேனல் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பேக் எண்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மரம் இருக்கிறனால ஈவினிங் வெயில் வந்து பேனல் மேலே சுத்தமாக வந்து படாது. அதனால் நம்ம ஆப்போசிட்டில் வந்து ஒரு கார்னரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வயரிங் எடுத்துகிட்டு வரதுக்கு தான் கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா கனெக்ஷனும் நம்ம வந்து பண்ணியாச்சு. இந்த சாம்கான் கன்வெர்ட்டரும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பக்கத்துலேயே ஒரு சுவிட்ச் போர்டும் நம்ம வச்சு கொடுத்தாச்சு. இந்த சாம்கான் கன்வெர்ட்டர் எதுக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணியிருந்தோம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொபைல் சார்ஜிங்காக மட்டும்தான். அடிஷ்னலாக சின்ன சின்ன ஏசி டிவைஸ் எது வேணாலும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், முன்னாடி நம்ம டெம்பரவரியாக போட்ட கனெக்ஷன் எல்லாமே பர்மனெண்ட்டாக வந்து பண்ணியாச்சு.
லைட்டிங் கனெக்ஷனும் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இருட்டிலேயே நம்ம வந்து வேலை பார்க்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 லைட்டை வந்து ஆன் பண்ணியாச்சு. கூடவே வந்து அந்த ஒர்க்கும் வந்து போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு குண்டு பல்பு தொங்க விட்ருக்கோம். இங்கே ஒரு குண்டு பல்பு, கிச்சனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு குண்டு பல்பு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி 2 குண்டு பல்புன்னு சொல்லியிருந்தோம், இல்லை அது வந்து 3 குண்டு பல்பு. இந்த சுவிட்சு எதுக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வெளியில் ஒரு லைட்டு கொடுத்துருக்கோம், அதுக்கான சுவிட்சு தான் இது. இந்த லைட்டுக்கு மட்டும் 2 சுவிட்சு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட ஒர்க்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லா சுவிட்சும் ஆனில் இருக்குது. எல்லா லோடுமே வந்து நம்ம கொடுத்தாச்சு. வீட்டுக்குள்ளார வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 ஃபீட்டு வந்து லைட்டு வந்து டியூப் லைட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபேன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ லோ ஸ்பீடில் தான் வந்து ஓடிட்டுருக்கு. இருங்க, இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் ஸ்பீடு பண்ணி வந்து அதோட வேகத்தை வந்து நம்ம பார்க்கலாம்.
எதுக்குடி? ஏய் விட்ரி, எப்படி?
இப்போ நீங்கள் பார்த்தது தான் ஃபுல் ஸ்பீடு. வாங்க ஸ்பீடை குறைச்சிடலாம். இப்போது நம்ம வீட்டில் வந்து போட்டு கொடுத்தா எல்லா எக்யூப்மெண்ட்டையும் லைட்ஸு ஃபேனு எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒன் பை ஒன்னாக ஆன் பண்ணுறேன். என்னென்ன லைட் எரியுது, 2 ஃபீட் லைட் ஒன்று எரியுது. அது மாதிரியே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது சுவிட்சை ஆன் பண்ணும்போது இன்னொரு 2 ஃபீட் லைட் எரியுது. இந்த லைட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹால் மாதிரி வச்சுருக்கிறாங்க, அதுக்கும் அந்த பெட்ரூம் மாதிரி இருக்கிறதுக்கும் காமனாக வந்து அந்த லைட்டை வந்து போட்டு தர சொன்னாங்க. அது மாதிரி சென்டரை வந்து நம்ம போட்டு கொடுத்தாச்சு. இந்த மூணாவது சுவிட்ச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆனோன்னே ஒரு இடம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கான குண்டு பல்பு. இப்போ அடுத்த சுவிட்ச் வந்து ஃபேனுக்கு இருந்துச்சு, அதை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சுவிட்சு.
ரைட்டு, நீ பேசாம வந்துட்டு போர் அடிக்கும் போது உள்ள தூக்கி நீங்க வச்சுக்கிறேன், எனக்கு நல்லா டைம் பாஸ் ஆகும்.
லாஸ்ட்டாக இருக்கிற சுவிட்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளார என்ட்ரி ஆகிற இடத்துல ஒரு பல்பு போட்டோம்ல, அதோட சுவிட்சு.
நீ
இதுக்கு வந்து 2 சுவிட்சு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடையில விட்டு போன சுவிட்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேனோட சுவிட்சு.
கையில வச்சிருந்தால மாத்திட்டல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
போனா.